ஆன் பண்ணு.
புரி பைப்பு தூக்கு, பைப்பு தூக்கு.
போட்டியா? ஏய் வந்து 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 ஓ ஓய் இங்க பாரா, எவ்வளோ வந்து பாரா. ஐயா ஐயா, போரில் தண்ணி இருந்தா வச்சு பகவான் பகவான் பிள்ளைங்கடா. எம்மா தண்ணி வந்து போறா. ஐயா ஐயா, வராடா இங்க பாரு, எம்மா தண்ணி ஊத்துடா. ஆஹா, தண்ணி தான் வேணும் இப்போ போர்ல. ஏன் மாத்திரம் ஊற்றிச்சா ஒரே நாளில் பாஞ்சிடலாம். அங்கே ஒரு நாள் இங்கே ஒரு நாள், ரெண்டே நாளில் பாஞ்சிடலாம்.
அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கண்ணா.
உங்கள் பேர், எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நான் வந்து என் பேர் வந்து சக்திவேலு.
சரிங்க.
எங்கள் ஊர் வந்து காரட்டை, இது கிராமம் தான்.
சரிங்கண்ணே.
இது விழுப்புரம் மாவட்டம், இது வானூர் வட்டம்,
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் காரட்டை கிராமம்.
காரட்டை கிராமம்.
சரிங்கண்ணே.
ஆ நான் ரொம்ப நாளாக இது எனக்கு இது எப்படின்னு தெரியாமல் இருந்துட்டான்.
வாங்கண்ணே. சரிங்க.
ஆனால் நிறைய பேர் நான் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது சரியாக வராரா வராறான்னாங்க. ஆனால் இப்போ நான் இதை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ சோலார் போடலான்னு உங்களுக்கு ஆசை இருந்திருக்கும், எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கினீங்க?
ம்
எப்படி தெரிஞ்சுங்க?
நான் வந்து உங்கள் இது இதில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். பார்த்து நான் உங்களை ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே கேட்டேன் கேட்டேன் மூணு மாதத்துக்கு முன்னாடியே கேட்டேன்.
யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கினீங்க நம்மளது.
நீங்கள் காசு இருந்தால் எப்போ வேணாலும் போடலாம், நீங்கள் முடிவு பண்ணி வாங்கலாம்னு சொன்னீங்க.
சரிங்க.
எனக்கும் வந்து நீங்கள் பேசின வந்து உங்களால் வந்து ஒரு நாள் வந்து நாங்கள் வந்து உங்களை பார்த்து பேசினேன். எனக்கு உங்கள் பேச்செலாம் எனக்கு கரெக்டாக இருந்தது. அதால் வந்து எனக்கு உங்ககிட்ட நான் என்ன ஏதுன்னு தெரியாதவே நீங்கள் காசு அனுப்புன்னு சொன்னீங்க. நான் உடனே நான் காசு அனுப்பிச்சிட்றேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுட்டேன். எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக இது மாதிரி மோட்ரு ஆர்டர் போட்டிருக்கேன், பத்து நாள் ஆகும் வரதுக்குன்னு சொன்னீங்க. அதே மாதிரி பத்து நாளில் வந்து எனக்கு கரெக்டாக
இப்போ மோட்ரு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தயக்கம் இருந்திருக்குல்ல உங்களுக்கு?
ஆ எனக்கு ஆமாம்
ஏன்னா கரண்ட் மோட்ரு பார்த்துருப்பீங்க, சோலார் மோட்ரு பார்க்கல நீங்கள் இது வரைக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு தயக்கத்தோடு போட்டிருப்பீங்கள்ல, இப்போ
ஆமாம் எனக்கு நான் எதிர்பார்த்ததை விட எனக்கு நல்லா இருக்குதுண்ணா. எனக்கு எனக்கு வந்து இப்போ நம்ம போரில் என்ன தண்ணி இருக்குதோ அது நம்ம பத்து ஹெச்பி மோட்ரு, அந்த மோட்ரு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள்.
தண்ணி போதுங்களா இது உங்களுக்கு? காட்டுறேன் காட்டுறேன் நான்.
அது மோட்ரு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். அந்த மோட்டர் தான் நான் போட்டு வச்சுருந்தேன். நான் புதுசாக வாங்கிட்டு வந்து அது போட்டேன். ஆனால் என்னால் சர்வீஸ் வாங்க முடியல. எனக்கு இருந்தாலும் எனக்கு இந்த இதை நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தேன்னு கேட்டீங்கன்னா லாக்கத்துக்கு வந்து சரியாக வரல,
ஜென்ரேட்டரில் இறச்சிருந்தீங்க அதை. ஜென்ரேட்டரில் தண்ணி பத்தலை உங்க அந்த மோட்டருக்கு செட் ஆகலை, டீசல் ஊற்ற முடியல.
எனக்கு அது செட் ஆகலை, அது ஊற்ற முடியல. அதால் வேண்டிய அங்கேயும் கிணறு வேறு நம்மளுக்கு இருக்குது. அதுக்கும் இதுக்கும் எனக்கு டீசல் ஊற்றியே எனக்கு சரியாக வரல. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா டீசல் வைக்கணும்.
ரைட்டு
எனக்கு அது பார்க்கும்போது இது எனக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு நான் ஒரு நாலு பேருக்கு இது இறச்சி கொடுப்பேன். இப்போ எனக்கு
ரைட். அக்கா நீங்கள் எப்படிக்கா ஃபீல் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக நல்லா தான் இருக்குதுண்ணா.
நல்லா இருக்குங்களா?
ஆ,
நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு தண்ணி வருதுங்களா?
கண்டிப்பாக ஊற்றுது. லாஸ்ட் வரைக்கும் ஊற்றிருந்தா
சரி ஓகே.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு.
ஆ
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போ நீங்கள் இப்போ கஷ்டப்பட்டீங்கல்ல, கரண்ட் வசதி இல்லாமல்
ஆமாம்
ஆமாம்,
இன்ஜின் வச்சு இறச்சிக்கின்னு அது மாதிரி கஷ்டப்படுறீங்க, ஆயில் ஊற்றி இறச்சிக்கின்னு.
ஆ ஆமாம்.
இப்போ இந்த மாதிரி கஷ்டப்படுற விவசாயிக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் இது தாராளமாக போடலான்னு சொல்கிறேன், போடுங்கன்றான். இதை போடுங்க.
இது போட்டால் கண்டிப்பாக ரொம்ப நல்லது.
இது யாருக்கும் போய் நம்ம கை கட்டி நிற்கணும் ஒரு பதில் சொல்லணுன்ற வேலை இல்லை.
ஆ பதில் சொல்ல தேவையில்ல. நம்ம யாருக்கும் இப்போ நம்ம பயப்பட தேவையில்ல.
நம்ம பயப்படத்தால நாம.
சுவிட்சு தான் நீங்கள் போட போகிறது.
ஆமாம்,
போட்டிங்கன்னா அழகாக வந்து வெய்ய சூப்பராக இறங்கும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும்.
எனக்கு அது இதுவே இல்லை. எனக்கு என் போரில் என்ன தண்ணி இருக்குதோ அது கரெக்டாக எனக்கு வெளில வந்துடுது. நான் அந்த மோட்டரை வந்தோட இது நிறையாவே வருது.
சரி சரி, ஓகே. இந்த அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிங்களா?
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
பிரச்சனை இல்லை.
எனக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் காசு கூடுதலாக கேட்டிருந்தாலும் நான் சந்தோஷம் தான் போட்டிருப்பேன்.
சரிங்கண்ணே, அது பிரச்சனை இல்லை.
ஆ, எனக்கு இது போதும்.
நம்ம வேலைக்கு ஏற்ற காசு தான் நமக்கு தேவை, அதுக்கு அதிகமாலும் வேணாம்.
ஆ,
மற்ற விவசாயிங்க போடலாமா இதை? ஏன்னா
தாராளமாக
கண்டிப்பாக
உங்களை மாதிரி.
போடலாங்க, தாராளமாக நான் சொல்லுவேன்.
போடலாண்ணா, போடலாம்.
என்னை வந்து பார்த்துட்டு நீங்கள் போடுங்க, இதுக்கு நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன்.
சரி, ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
நீங்கள் போடுங்க, நான் தரேன் உங்களுக்கு கேரண்டி. நான் உங்களுக்கு கேரண்டி தரேன், நீங்கள் போடுங்க.
இப்போ இதுக்கு முன்னாடி இறச்சி இந்த மோட்டர் காமிங்க.
அதோ இருக்குது பாருங்கள். இது பத்து ஹெச்பி மோட்ரு, நேர் மோட்ரு, இது த்ரீ பேஸில் போகிற மோட்ரு இது.
பத்து ஹெச்பி.
ஆமாம், அந்த பத்து ஹெச்பி விட இது தண்ணி அதிகமாக வருது, மூணு ஹெச்பி.
இல்லை இல்லை, நல்லாவே தண்ணி ஊற்றுது.
தண்ணி நல்லா இருக்குங்களா?
ஆ, இவர்
தண்ணி நல்லாவே ஊற்றுது. அந்த மோட்டரை விட
ஓகே ஓகே.
பக்கத்து இவர் நம்ம ஃப்ரெண்டு பக்கத்து ஊர்லேருந்து வருவார்.
அந்த மோட்டரை விட அந்த மாதிரி கிடையாது. இது நல்லாவே ஊற்றுது. நேற்று பூரா நாங்கள் தான் சோலார் கிலார் எல்லாம் தெரியுமே அது.
ஆ
நாங்கள் நீங்கள் ஏற்கனவே போட்டிருந்ததை போய் அங்கே ஒரு இடத்துல போட்டிருந்ததை போய் பார்த்தோம்.
இல்லை, இருக்கிற தண்ணி நார்மலாக ஊற்றுறது ஊற்றுது.
அதை பார்த்துட்டு வந்து தான் எங்களுக்கு இதை செய்யலான்றது ஒரு இது.
அது இருக்கிற தண்ணி வார அந்த கடாசி அப்படியே இதுன்னுது
நான் நேராக பார்த்துட்டு வந்தேன்.
சரி சரிங்கண்ணா.
ஆனால் அந்த மோட்ரு வந்து டக்குன்னு இருக்கிற தண்ணி எடுத்து விட்டுட்டு தண்ணி இந்த அளவுக்கு வராது.
ஊற்றிட்டு அப்படியே இருக்க இருக்க ஸ்லோவாக ஒன்று ஊற்றுது.
இது நார்மலாக இருக்கிற தண்ணி நார்மலாக எனக்கு ஊற்றிக்கினே இருக்குது.
இது நார்மலாக ஊற்றுறது நல்லாவே ஊற்றுது.
ஆ ஓகேண்ணா, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருப்தி.
எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு இது.
ரொம்ப ரொம்ப இதுவாகுது. நானே ஆச்சரியமாகுது.
ஆ அப்போ கிராம மக்கள் எல்லாம் போடலாம்,
ஆ, தாராளமாக போடலாங்க, இதை போடுங்க.
என்னதா போடலாம், இல்லை போடலாம்.
இது இது தாராளமாக போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்,
நம்ம வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பேனலை வந்து கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்கணும், அதுதான்.
சேஃப்டியாக பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஃபுல்லாக இது பென்சிங் போட்டுருவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி வெய்ய கொஞ்சம் மப்பு மூணு நாளும் இதே தான் ஓடுங்களா?
இந்த தண்ணி இறச்சிட்டே இருக்குண்ணா, உங்களுக்கு பிரச்சனை இருக்காது உங்களுக்கு.
ஆ, ஆறரை மணி வரலும் ஓடுங்களா?
ஓகேங்களா? தாராளமாக வெயில் இருக்கிற வரைக்கும் நான் இறச்சிட்டு இருக்கும் இது,
எனக்கு இதுவே போதுங்க, இதுக்கே எனக்கு வேலை இல்லைங்க. இதுக்கு நான் ஒரு ரெண்டு பேருக்கு இறச்சி கொடுப்பேங்க.
வேலை இல்லை.
இது இந்த ரெண்டு பேரும் என்னை தேடி வருவாங்க.
அவ்வளோதான்.
இதுவே அந்த மோட்டர் ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கர் தான் ஓடும்.
எனக்கு ஒரு ஒரு நாளைக்கு இறச்சி விடணும்
இது கூட ஏற்றாவே பாயும்.
ஓகே,
பாயம்.
ஆமாம்.
எனக்கு நார்மலாக கரண்ட்டில் போகிறதுக்கும் இதுக்கும் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
ம், ஆமாம். இப்போ ஒரு நாளைக்கு
சரி சரிங்கண்ணா.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் இது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு இது போட்டது.
ஒரு டீசல் வாங்கி போனால் கூட அது ஒரு ஏக்கர் இருந்தால் ஒரு அஞ்சு லிட்டர் தான். இது எந்த இதுவும் இல்லை. ஆனால் முதல்ல முதல் வச்சா முதல் வச்சாலும் செல்லும்.
இதே வெயிலும் இப்போ கம்மியாக, நல்லாவே வெயில் அங்கே வரும், இங்கே நல்ல வெயில் வரும்.
இது ரொம்ப அதிக செலவு கிடையாதுண்ணா. இது நீங்கள் விசாரிச்சிருப்பீங்க.
இது
இது நம்பர் ஒன் குவாலிட்டி மோட்ரு. இது வெர்சில் கம்பெனி. ஆறு பேனல் தான். ஓகேங்களா?
ஆமாம்,
ஆறே பேனலில் உங்களுக்கு அந்த பத்து ஹெச்பி விட அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றும் உங்களுக்கு.
எனக்கு இன்னும் மோட்ரு கம்மியாகவே போட்டுருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்ப்பா. இன்னும் எனக்கு கம்மியாகவே போட்டுருக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம போரில் தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால எனக்கு இன்னும் கம்மியாகவே போட்டுருக்கலாம்.
இல்லை இல்லை, இதான் நார்மல்,
ஆனால் இது இன்னும் இறைக்க இப்போ தான் புதுசு, இது இப்போ தான் போட்டது, இன்னும் இறைக்கவே
ஓகே,
இதான் நார்மல்.
இல்லை. இப்போ தான் நம்ம இறைக்கிறது தான் ஃபஸ்ட்டு. ஒரு நாள் இறப்புனாவே இப்போ நம்ம இறைக்கிறது தான்.
நீ சொல்கிற மாரி பயந்து பயந்து இறச்சிருந்தோம் நாங்கள் அதில்.
நாங்கள் சும்மா ஒரு போட்டு இறச்சி பார்த்தோம்.
இப்போ வந்து நம்மளுக்கு இது.
சரி சரிங்க,
ஆனால் இது போதும்.
நான் இதில் போட்டு ஜென்ரேட்டரில் போட்டு நான் இறச்சதுக்கு அது எனக்கு அது சாத்தியம் இல்லை. நான் எப்படி பண்ண முடியாது, அது சாத்தியம் இல்லை. இது வந்து எனக்கு தெளிவாக இருக்குது.
திருப்தி.
ஆ, நல்லா
ஓகே
எல்லாரும் திருப்தி எல்லாரும் திருப்தியாகவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திருப்தி எனக்கு போதுமான அளவுக்கு இது இறைக்கும் பாயம். இது எனக்கு வந்து ஒரு பத்து வருஷம் போனாவே எனக்கு இது போதும், எனக்கு அதிகமாக தேவையில்ல.
சரி சரிங்க. அதெல்லாம் பயப்படாதீங்க, பேனலுக்கு இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டி இருக்கு.
ஆ நீங்கள் இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி தரீங்க, எனக்கு பத்து வருஷம் ஓடினாவே நான் வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாயில வருமானம் எடுத்துருவேன்.
ஆமாம், நாங்கள் இந்த அளவுக்கு இறக்கணும் நாங்கள் எதிரே
மோட்டர் நல்ல குவாலிட்டி.
சுத்தமாக நான் விட்டுட்டு வரவன் நான் நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு தண்ணி ஊற்று.
பார்க்கல. இந்த அளவுக்கு இறக்கணும் நாங்கள் எதிரே பார்க்கல.
அதுவும் இந்த அளவுக்கு தண்ணி நீட்டி ஊற்றணும்னு நான் எதிர்பார்க்கல. இந்த மோட்டர் நான் மோட்டர்னா அது எவ்வளோ உண்டு தான் இருக்குது, அது அவ்வளோ தண்ணி ஊற்றுது.
ம்.
நீங்கள் வந்து தண்ணி கீழே தொங்கலால ஊற்றுனா போதும் நீங்கள்.
ஆமாம்
ஆனால் நம்ம அதை வேலை செய்யறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடாது, செஞ்சு காமிச்சிட்டு அது உங்களுக்கு திருப்தி என்னன்னு
ஆமாம் ஆமாம்
ஏன் நேற்று பம்பு மோட்டர் நான் தூக்கி தலை ரெண்டா பாஞ்சு கிலோன்னு என்னடா இது வேறு
பார்க்கலாம்.
வெயிட் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தான்.
ஓடுறாங்க.
சரி சரிங்க.
இப்போ எனக்கு வந்து இது இந்த அளவுக்கு வேலை செய்யுதான்றது எனக்கு தெரியும்.
இப்போ தான் எதிர்பார்க்குறோம்.
நம்ம நானும் முதல்ல வந்து ரொம்ப யோசிச்சேன் இதை எப்படி என்ன அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ எனக்கு நேரில் இதை பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு தாராளமாக பண்ணலாங்க, எந்த விவசாயம் பண்ணலாலும்.
ஆனால் திருப்தியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இதே போல் இருந்தால் போதும்.
அதெல்லாம் ஒரு எதுவுமே பண்ண போகிறதில்ல நீங்கள் இதுக்கு மேலே.
ஆ எனக்கு இது எனக்கு ஒன்றும் வேலை இல்லை. நான் மோட்டரை தூக்கி சர்வீஸ் என்ன பண்ணலன்னா கூட நான் ஒரு ஆளே தூக்கிக்குவேன், இதை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன பைப்பு வெயிட் தான் இது.
நான் ஒரு ஆளை கூட கொண்டு தூக்கி, அதுக்கு மூணு பேர் நாலு பேர் வேணும் தூக்கிறதுக்கு. இது அந்த வேலைலாம் கிடையாது.
ஐயோ, நேற்று நாங்கள் லோவில் போட்டோம்.
இது எனக்கு ரொம்ப சிம்பிள். வெறும் பைப் என்ன ஒன்று, இந்த பைப்லாம் எவ்வளோ தரமாக போட வேண்டியதில்லை. நான் இவ்வளோ தரமாக நான் ஏற்கனவே நம்ம கிட்ட இருந்ததுனால இருந்ததுனால சரி இது நமக்கு இதுவும் லைஃப் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருந்ததால தானே போட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்,
லைஃப் பண்ணுறதுனால அப்படியே லைஃபாக போட்டாச்சு,
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி ஓகே ஓகே
அவ்வளோதான். இது பத்து ஹெச்பி மோட்டர் அளவுக்கு கெப்பாசிட்டி தண்ணி ஊற்றுதுங்க.
கரெக்டு. இப்போ நம்ம போட்டுருக்கிறது த்ரீ ஹெச்பி தான் இது.
ஹலோ,
ஆமாம், மூணு ஹெச்பி. இது பத்து ஹெச்பி அளவுக்கு எனக்கு
ஆமாம்,
ஆ
தண்ணி ஊற்றுது. பத்து HP motor அளவுக்கு தண்ணி ஊற்றுது.
P M S M motor, permanent magnet synchronise motor இது.
ம்
ஓகேங்களா? நல்லாயிருக்கும் பர்ஃபார்மன்ஸு.
ஹலோ, யாருப்பா?
உங்களுக்கு இருபது மீட்ரு இது ஹெட்டு, இருபது மீட்டர்லேருந்து நாற்பது மீட்ரு வரைக்கும் அந்த மோட்ரு ஒர்க் ஆகும்.
ஆ சொல்லுங்க சுதாகரா.
நாற்பது மீட்டரா?
ஆமாம்,
எங்கன்னு தெரியல.
நாற்பது மீட்டர்னா
இறக்கலாம் நீங்கள் தாராளமாக. நூற்றி ஐம்பது அடிக்கு இந்த பம்பு யூஸ் ஆகும் உங்களுக்கு.
என்ன வேலை இருக்குதா?
அதான் அதான் கரெக்டாக இருக்குது. அப்புறம் என்ன?
நூற்றி ஐம்பது அடி இப்போ இறக்கிருக்கல, நம்ம போரே நூற்றி ஐம்பது தானே உங்களுக்கு?
ஆமாம், போரே நூற்றி ஐம்பது அடி தான் போரே, ஃபுல்லாக நூற்றி ஐம்பது அடி கரெக்டாக மட்டும்.
நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதில் நிறுத்திருக்கிறோமா?
இப்போ நூற்றி நூற்றி முப்பது அடியில் தான் இப்போ மோட்டர் நிற்கிது.
நூற்றி முப்பதில் நிற்கிறீங்களா?
ஆமாம், நான் ஃபுல்லாக இறக்கணும், இப்போ இறக்கிடுவோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, தண்ணி வரும்.
ஓகே ரைட்டு.
அம்மா போஸ் வர தண்ணி இது எல்லாம் ஒன்று இரநூறு அடி போனாலும் வரும். இது எனக்கு தெரியும் அதெல்லாம்.
வரும் வரும் வரும். நாலாயிரம் ஆர்பிஎம் போனது மூணாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் போகுது இப்போ.
ஆ ஆ நாலாயிரம்னா வெயில் அந்த அளவுக்கு வரணுமா?
ஆமாம்,
ஆ
சரி, கேட்டு எனக்கு ஃபோன் அடிப்பா.
நூற்றி ஐம்பத்தெட்டு நூற்றி ஐம்பத்தொம்போது வோல்ட் வருது.
ஆ
ஆம்ஸு பத்து ஆம்ஸு, பதிமூணு பதினாலு ஆம்ஸ் வரைக்கும் வரும் உங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஆ
ஓகேங்களா?
ஆ
நிற்க வச்சான்.
அதிகமாக வெயில் இருந்தாலும் ஒன்றாவாதா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை ஆகாது.
சரி.
இப்போ உங்களுக்கு வந்து ஃபால்ட் வந்து காமிக்கும் உங்களுக்கு. டைம்லாம் காட்டுது பாருங்கள், டைமு டேட்லாம் வந்துடும் உங்களுக்கு.
ஆ
இன்னைக்கு டேட்டு பாருங்கள், ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
ம்
அட்டாச்சி கேட்குது. இங்கே தான் இருக்கிறோம், சத்தியவில் ரோட்டு கோயில் இந்த சோலார் போடுறாங்களா, அங்கே தான் இருக்கிறோம். என்ன
இப்போ வந்து இங்கே இருக்குல்ல ஒன்று ரெண்டு மூணு நாலு எட்டு இருக்குது இல்லைங்களா?
ம்
அதில் வந்து என்ன ஸ்டேட்டஸில் மோட்டர் இருக்குன்றது நம்ம காமிக்கும். இப்போ மோட்ரு வந்து ரன் ஆகிட்டு இருக்குது.
ம்
ஒன்றுல இருந்தால் மூணு பச்சை கலர் லைட் எரியுதுன்னா ஒன்றாம் நம்பரை, மோட்டர் நல்லா ரன் ஆகுது.
ம் ம்.
ரெண்டாவது லைட் எரிஞ்சுன்னா ஓவர் வோல்டேஜ்.
ஓவர். ஆ ஆ
ஆமாம். மூணு எரியுதுன்னா ட்ரை ரன்னு, தண்ணி இல்லாமல் ஓடுதுன்னா ட்ரை ரன் ஆகும்.
ஆ
நாலு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் சர்க்கியூட்டு, ஒயர் எதனா டச் ஆயிடுச்சுன்னா ஷார்ட் நாலு எரியும்.
ஆ நாலு நாலு ஏரியா. ஆ
ஃப்ளோட்டு சுவிட்ச் அது வந்து அஞ்சு வந்து எதுக்குன்னா டேங்க்குக்கு நம்ம செட் பண்ணோன்னா வரும். அது டேங்க்கு ஃபுல்லாகிடுச்சுன்னா காட்டுறதுக்கு அது அது வேலை இல்லை.
ஆ ஆ அது அது நம்மளுக்கு வேலை இல்லை.
ஆறு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணிருக்க ஒயர் எதனா விட்டுடுச்சுன்னா ஆறாம் நம்பர் எரியும், ஓப்பன் ஃபேஸு.
ம் தெரியும். ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த ஏழு லைட் எரிஞ்சால் மோட்ரு ஃபால்ட்டுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இது ஹார்ட்வேர் ஃபால்ட்டு. ஹார்ட்வேர்னால் அது மோட்டர் சம்மந்தமானது. இது ஆர்எம்எஸ்ன்றது இது சிம் கார்டு போட்டு இது பண்ணுறது. ஆமாம், இதுதான் என் என்ன ஃபால்ட்டுன்றது நமக்கு இதிலே காமிச்சிடும் உங்களுக்கு.
ம் ம் ம்
அதெல்லாம் நீங்கள் போட்டு கன்ஃபியூஸ் பண்ண தேவையில்ல. வந்தீங்கன்னா காலையில் இந்த மோட்டர் நீங்கள் இந்த சுவிட்சை வந்து மேலே தூக்கி விட்டுட்டு, எம்சிபி சுவிட்சை மேலே தூக்கி விட்டுட்டு உங்கள் ரீடிங் ஆனதுக்கப்புறமா ஸ்டார்ட்னு இருக்குது பாருங்கள்.
ம் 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 ம்
இந்த ஸ்டார்ட்னு இருக்கிறது கொடுத்துட்டு வெயிட் பண்ணிங்கன்னா தண்ணி ஊற்றும் உங்களுக்கு. அது திரும்ப நிறுத்த போகும்போது அந்த எம்சிபி இறக்கி விட்டிங்கன்னா
சரி வா, நான் வீட்டில் வந்துடுறேன்.
நின்றுடும்,
நின்றுடும். இதுதான்.
வேறு ஒன்றும் இல்லை.
வேறு
மாடு நல்லாவே ட்ரை ஆனாலும் இந்த தண்ணி தான் ஊற்றும். முன்ன சித்திரை வைகாசியில் எடுத்துக்கும் போது அதான் ஊற்றும்.
இது இப்போ இது போதும். இதை விட இன்னும் ஓணுனாக்கா அதான் கடலுக்கு தான் போகணும் நீங்கள்.
சரி, இப்போ நம்ம ஊரில் எந்த மோட்டர் தான் தண்ணி ஊற்றுதுன்றீங்க?
எங்கள் மோட்டரே இதே தான் ஊற்றுது.
அப்போ இதுக்கு மேலே என்ன தான் ஊற்றணுன்றீங்க?
ஆ, இதை விட இன்னும் தண்ணி ஓணுனாக்கா கடலுக்கு தான் போகணும்.
ஏம்பா ஏன் இது பத்தாதா
தண்ணி
இதே போதும்பா, ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு பாயும்பா.
உங்களுக்கு? ஆ ஏன் மண்ணு நல்லாவே வருதா?
மண் வருது தான் பார்த்தேன்.
ஏற்று மலையை விட்டான்.
அது இன்னும் நீ இறக்க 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 இன்னும் ஊற்று பிடிச்சி
இதில் இந்த போரில் இருக்கிற தண்ணி தான்
இருக்கிற சரக்கு அதுதான்.
அவ்வளோதான் இருக்கிற சரக்கு இல்லை.
இப்போ முதல்ல ஊற்றி இப்போ நிறுத்தி கிளப்புனா இங்கே வந்து ஊற்றும், கரெக்டாக இங்கே ஊற்றும், இங்கே ஊற்றும். அப்போ மோட்டர் எந்த தண்ணி இருந்தால் அப்போ அந்த மோட்டர் எந்த அளவுக்கு கட்டிக்கும் பாரு.
அந்த அளவுக்கு சொந்தக்குது, கிணத்துல விட்டா அடிக்கும்.
ஆ கிணத்து கிணத்துல விட்டு பாரா அவரா. இந்த மோட்டரையும் பம்பு கிணத்துல விட்டு போறான். கட்டாசம் இங்கே கட்டாசம்
வாடு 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 வாடுன்னு இருக்கிறத வடிகட்டுரும்.
அப்படியே ஒயர் போட்டு தீ மாதிரி பால் மரம் கிணத்துல எடுத்து வைக்கணும். வச்சா ஆ
இருக்கிற தண்ணி வடிகட்டி கம்மியில் விட்டுரும்.
ஏன் அதுன்றான் உனக்கு இதுன்னா நிரந்தரமா ஊற்றி கிடக்கிறது.
ஆ இதே போதும்.
இந்த தண்ணி விடாதுண்ணா.
இது கூட தான் எனக்கு தெரியும்.
எத்தனை நாள் ஆச்சாலும் தண்ணி விடாதுண்ணா.
ஏன்னு கேட்டால் அந்த சொர பூரா கொடுத்து கரெக்டாக வருது.
இந்த போர் இந்த தண்ணி இதுக்கு இந்த தண்ணி விடாது.
இது நார்மல்.
இந்த மோட்டர் ஏவரியா, இந்த
இது
அவங்கள அனுப்புப்பா.
மோ இந்த போருக்கு இந்த மோட்டருக்கு இந்த இதுக்கு இதான் நல்லது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும்.
மோட்டர் இன்னும் பம்பு கம்மியாகவே போட்டுடலாம் நான் நினைக்கிறேன்.
ஆஹா, இதான் நார்மல்.
ரெண்டு பம்பு சொன்னார், இப்போ ரெண்டு பம்பே போட்டுருக்கு.
இல்லை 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 இல்லை, இதுதான் கரெக்ட்.
ரெண்டு பம்ப் இல்லை, தண்ணி பைப்பில் போகணும்ல, தள்ளணும்ல, அதை பார்க்கணும்,
அதான் இது பார்த்தாலும் இது ரெண்டரை பைப்புக்கு நல்லா ஃப்ரீயாக, அது மூணாங்கள டெலிவரி தானே அது. அந்த பைப் மூணாங்கள கெப்பாசிட்டி தானே அது அந்த பம்பு.
அதை பார்க்கணும். ஐ.
அவர் வான்.